சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் ராமநாதபுரம் கூட்டத்தில் பேசுகையில் ஒவ்வொரு திட்டத்திலும் உரிய நிதியை ஒதுக்காமல் அரசியல் பார்வையுடன் தமிழகத்தை மத்திய அரசு ஓரங்கட்ட நினைப்பதாக கூறினார். மேலும் ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தே நம் உரிமைகளை பெறக்கூடிய வகையில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது என்று விமர்சித்து பேசினார். குறிப்பாக வெள்ள நிவாரணம் வழங்குவதிலும் இயற்கை பேரிடர் நிதி வழங்குவதிலும் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடந்து வருவதாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பேசினார். ஆனால் இவையெல்லாம் தனது அரசு அடைந்த நிர்வாக தோல்விகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காகவே அவர் கூறியது போல் தெரிந்தது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் நிகழ்ந்த மிச்சாங் புயல் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடுவதற்காக அமைச்சகங்களுக்கு இடையேயான மத்திய குழு தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தது. மாநில பேரிடர் மீட்பு நிதியின் மத்திய அரசின் பங்காக ரூபாய் தொள்ளாயிரம் கோடியை மத்திய அரசு அளித்தது. அடுத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டு ஃபெங்கல் புயலுக்குப் பிறகு சேதத்தை மதிப்பிடுவதற்காக அமைச்சகங்களுக்கு இடையேயான மத்திய குழு தமிழ்நாட்டிற்கு வந்தது. தமிழகத்தின் நிவாரணத்துக்காக அப்போது ரூபாய் தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு புள்ளி எண்பது கோடியை விடுவிக்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்தது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மத்திய அரசு தமிழகத்தின் பருவகால வெள்ள நிவாரணத்திற்காக ரூபாய் ஐம்பத்து ஒன்பது புள்ளி எண்பத்து இரண்டு கோடியை பொதுவாக வழங்கியுள்ளது. தற்போதைய நிதியாண்டில் தமிழ்நாட்டிற்கான மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்திற்கு மத்திய அரசு ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு கோடி வழங்கியுள்ளது. அதே ஆண்டில் தமிழ்நாட்டிற்கான தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய பங்காக ரூபாய் ஐநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இயற்கை பேரிடர்களின் போது மத்திய அரசு எப்போதும் தமிழ்நாட்டை ஆதரித்து வருகிறது. தலித்துகளின் தண்ணீர் தொட்டிகளில் மனித மலம் கலந்த விவகாரத்தில் வேங்கை வயல் கிராமத்தில் நடந்த பிரச்சினைக்கு தீர்வை தேடாத திமுக அரசு இப்போது மணிப்பூருக்கு மத்திய அரசு ஒரு விசாரணை ஆணையத்தை அனுப்பியதா என்று கேள்வி எழுப்புகிறது. மணிப்பூர் கலவரத்தை விசாரிக்க மத்திய அரசு ஒரு விசாரணை ஆணையத்தை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு அனுப்பியது. இந்த ஆணையம் ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று உள்துறை அமைச்சகத்தால் நிறுவப்பட்டது. முன்னாள் தலைமை நீதிபதி அஜய் லம்பா தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த ஆணையத்தில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ஹிமான்ஷு சேகர் தாஸ் மற்றும் அலோகா பிரபாகர் ஆகியோர் உறுப்பினர்களாக இருந்து விசாரணை செய்தார்கள். கடந்த மே மூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று வெடித்த மணிப்பூர் வன்முறைக்கான காரணங்கள் குறித்தும் அது எப்படி பரவியது என்பது பற்றியும் விசாரணை செய்தனர். இவை பற்றியெல்லாம் கருத்துகள் கூறும் முதல்வர் ஸ்டாலின் தனது சொந்த மாநிலத்தில் நடந்த வேங்கை வயல் விஷசாராய சம்பவம் நடந்த கள்ளக்குறிச்சி ஊர்களுக்கு சென்றதில்லை. இந்த உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். பிரதமர் மோடி அரசு எப்போதும் மக்களுக்காகவே உள்ளது. அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தனது வாக்கு வங்கியை திருப்திப்படுத்த பாலஸ்தீன இறப்புகளில் அரசியல் விளையாட்டு விளையாடுவதில் மும்முரமாக இருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் மக்களுக்காக ஒரு நன்மையை செய்ய வேண்டுமென்றால் மற்ற பகுதிகளைப் பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக அவர் தனது சொந்த மாநிலத்தைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.